திருடுறேண்ணா.
ஒரு வருஷமா திருடுற. திருடுற வண்டியெல்லாம் எங்க கொண்டு போய் கொடுக்குற?
கேஸ் இல்லைண்ணா.
உன்னை திருட சொல்றதாரு
ஸ்டேஷனு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ பாவாயி ரவி ரவி கான்ஸ்டபிள் எல்லாருமே.
ஆ. ஆ. அப்புறம் கொளத்தூர்ல?
கொளத்தூர்ல வெங்கடாச்சலங்கிறவர்ண்ணா.
இங்க அம்மா வேட்டை பேரெல்லாம் தெரியாது.
அம்மா பேட்டெல்லாம் தெரியாது.
அழுவாத, அழுவாத சொல்லு, அழுவாத.
அழுவாம சொல்லு. ஆ?
தங்கவேலு அம்மா பேட்டில் ஒருத்தர் இருக்கிறாருண்ணா, தங்கராஜ்.
ஆ.
அவர்கிட்ட நேத்து ஒரு டிவிஎஸ் பெட்டி கொடுத்துட்டு மூணு பாக்கெட் உப்பு பாக்கெட்டு மளிகை கடையில இருந்து எடுத்துட்டு போய் கொடுத்துட்டுண்ணா.
ஆ, ஆ. சரி சரி. அப்புறம் இதுக்கு முன்னாடி இதுக்கு மேல திருட வேண்டாம்னு கூட சொல்லிக்கிறாங்களா? ஆ.
இல்ல திருட சொல்லிக்கிறாங்கண்ணா. அஞ்சு அஞ்சு வண்டி தினமும் கொண்டு வந்தா உனக்கு ஐநூறு ஐநூறு ரூபா ஒரு வண்டி கொடுத்துட்றேங்கிறாங்கண்ணா.
ஆ. அப்ப நீ தினமும் இத
தீபாவளிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்றோம், உனக்கு உனக்கு ஒரு தனியா ஒரு வண்டி புதுசா வாங்கி கொடுத்துட்றேங்கிறாங்கண்ணா.
ஆ.
யார் சொன்னது?
யார் சொன்னது?
எஸ்ஐல
என் பேரு? எஸ்ஐ பேரு
எஸ்ஐ பேர் பாவாயினா.
பாவாயி. மேட்டூர்ல.
ஆமாண்ணா. கொளத்தூர்ல வெங்கடாச்சலங்கிற ஒருத்தர்.
அப்புறம் சேலத்துல
மகளிர் காவல் நிலையம் பாவாய் நம்ம போ தெரியுது
இப்ப இந்த இந்த வண்டி குளத்தூர் கொண்டு போய் கொடுக்கறதா?
ஆ, கொடுத்தா இல்ல இல்ல
கொளத்தூர்ல மேட்டூர் கொண்டு போய்
இது மேட்டூர் கொண்டு போய் கொடுக்கறது.
பாவாயிட்டியா ஏடா தம்பி?
டேய், கொடுத்தா வண்டிக்காரர் இப்ப நீ திருடிட்டு போற வண்டிய ஆ,
வண்டிக்காரர்கிட்டே கொடுத்துட்டு அவர்கிட்ட ஐயாயிரம் வாங்கி எனக்கு ஐநூறு ரூபா கொடுத்து அவங்க நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வச்சுக்குவாங்கண்ணா.
ஓ,
போலீஸ்காரர்.
எல்லாம் பிரிச்சுக்குவாங்க.
போலீஸ்காரரு.
ஆஹா, இது மாதிரிதான் பொழுதுனிக்கு நடந்துட்டு இருக்குது. சரி சரி.
இவன் திருடிட்டு போன மாதிரியும் அவங்க திருட்ட புடிச்சு கொடுத்த மாதிரியும்.
ஆ,
சரி, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணு.
சரி, சேலத்துல ஏதாவது சேலத்துல ஏதாவது
ஆமா, டிவி
சேலத்துல
சேலத்துலலாம் இருபது வண்டி கொடுத்துருக்குறோம்.
பேரு? அவர் பேரு?
பேர்லாம் தெரியாதுங்கண்ணா.
ஆ ஆ
வண்டி வாங்கிக்குவாங்கண்ணா, பஸ் ஏத்தி மதுரை பக்கம் போயிடுறா, மறுபடியும் திருடுனா கொண்டாந்து குடுறா அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ.
அதுக்கு மேல எனக்கு உண்மையெல்லாம் சொ எல்லா
சேலம் சேலம் எந்த ஸ்டேஷன்?
என்ன தண்ணி வேணும்?
உண்மையும் சொல்லிருந்தா அடிக்காதீங்க.
எந்த ஸ்டேஷன்ரா?
ஸ்டேஷனை சொல்லு, எந்த ஸ்டேஷனு?
உன்னை இனிமேல் அடிக்க மாட்டாங்க. ஸ்டேஷன் எந்த ஸ்டேஷனு?
இந்தாயா கொண்டு குடியா, கையில மொண்டு குடியா.
ஸ்டேஷன் பள்ளப்பட்டி ஸ்டேஷன்.
பள்ளப்பட்டி. எத்த எந்த எவ்வளவு நாளைக்கு முன்னாடி?
Bus stand.
குடியா தண்ணி.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி
ஒரு மாசத்துக்கு முன்னாடி. ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்த ஸ்டேஷன்ல இருந்தீங்க வாங்கி இருக்கிறாங்க.
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுதுண்ணா.
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுதா?
மேட்டூர்ல எங்க குடி இருக்கு?
என்னடா காசு இத்தனை காசு வாங்குற?
என்னடா நேத்து சினிமாவுக்கு போனா அப்புறம் எங்கடா சாப்பிடலையா நீ?
சினிமாவுக்கு போனேண்ணா.
ஆ?
கம்முனு
என்னடா சினிமாவுக்கு போறது காசு இருக்குது.
எல்லா உண்மையும் சொல்லணும், அடிக்காதீங்கன்னா. ஏற்கனவே நகத்தெல்லாம் உடஞ்சிட்டேன்.
கூட எத்தனை பேர் பாட்டுல
இல்ல இல்ல, இனிமேல் அடிக்க மாட்டாங்க உன்னை யாரா? நீ இவ்வளவு தூரம் உண்மையை சொல்றிய.
ஆனா வேணா கூட ஸ்டேஷன்ல விட்டு.